வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் CG News. வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. லஞ்ச மழையில் மூழ்கும் பொம்மிடி துணை மின் அலுவலகம், நடவடிக்கை எடுப்பாரா மாவட்ட ஆட்சியர்? தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பொம்மிடி முதல்நிலை ஊராட்சி துறிஞ்சிப்பட்டி கிராமம் இந்திரா நகரில் வசிப்பவர் எம் மாயக்கண்ணன். இவருக்கு 2 ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளை உள்ளனர். இவர் BSNL அலுவலகத்தில் 35 வருடம் பணியாற்றி வந்துள்ளார். தற்சமயம் பணி நிறைவு பெற்றார். அவர் சிறுக சிறுக பணம் சேர்த்து தங்களது பிள்ளைகளுக்கு வீடு கட்டியுள்ளார். வீட்டிற்கு மின் இணைப்பு பெறுவதற்கு மின் அலுவலகத்திற்கு மின் வசதி பெற சென்றபோது அதிகாரிகள், உங்கள் வீட்டின் முன்பு HD line செல்கிறது, அதை வேறு கம்பம் அமைத்து மின் பின்புதான் உங்களுக்கு மின் வசதி வழங்கப்படும் என்று கூறினார். இதற்கு அவர்களிடம் 10 லட்சம் ரூபாய் கேட்டுள்ளனர். இவர் தாழ்த்தப்பட்டவர் மட்டுமல்லாமல் வறுமை கோட்டில் கீழ் வாழும் குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரால் பணம் கட்டி வாங்க முடியாததால் 8 வருட காலமாக சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தில் கட்டிய வீட்டை மின்வசதி இல்லாமல் தனது பிள்ளைகள் படிப்பிற்கு ஒளிவிளக்கு இல்லாமல் இருட்டு வீட்டில் வாழ்ந்து வந்துள்ளார். பின்பு வந்த அதிகாரி மின்கம்பத்திற்கு ஆகும் செலவை மட்டும் பெற்றுக்கொண்டு மின் வசதி வழங்கியுள்ளார். பின்னர் தனது பிள்ளைகள் தனித்தனி குடும்பமாக உள்ளனர். அவர்களுக்கு தனித்தனியாக வீடு, தனித்தனியாக மின் இணைப்பு தலா 4000 ரூபாய் கொடுத்து மின் இணைப்பு பெற்றுள்ளார். 2 மாதங்களுக்கு முன்பு மின் கட்டணம் பார்க்க வேண்டும் என்று மின் ஊழியர் ஒருவர் வந்து வீட்டு உரிமையாளரிடம் எந்த தகவலும் கூறாமல் 3 மின் இணைப்புகளையும் ஒரு மின் இணைப்பாக மாற்றிவிட்டு சென்று விட்டார். இதை பற்றி எந்த தகவலும் வீட்டிற்கு சொந்தமானவர்களிடம் கூறவில்லை. சிறிது காலம் கழித்து மின் கட்டணம் கட்ட சென்றபோது உங்கள் வீட்டிற்கு தனித்தனியாக மின்கம்பம் வழங்க முடியாது என்று மின் ஊழியர்கள் மிரட்டியுள்ளனர். இது சம்பந்தமாக பிரதீப் ஆகிய அதிகாரிகளுடன் பேசும்போது சிறிது தவறு ஏற்பட்டுவிட்டது, உங்களுக்கு மீண்டும் தனித்தனி மின் வசதி செய்து தருகிறோம், அதற்காக மனு ஒன்று எழுதி கொடுங்கள் என்று சொல்லி சென்றார். பின்னர் அவர்கள் மனு எழுதி கொடுத்து 2 மாதம் காலம் ஆகியும் இந்நாள் வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் இது சம்பந்தமாக பத்திரிகையாளரை அழைத்து கொண்டு மின் அலுவலரிடம் ஏன் 2 மாத காலமாக எங்கள் வீட்டு மின் இணைப்பை மாற்றாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அந்த அதிகாரி, நீங்கள் பத்திரிகையாளரை அழைத்து வந்திருக்கிறீர்கள், உங்களிடம் நான் எதுவும் பேச முடியாது என்று கூச்சலிட்டு தொலைபேசி எடுத்துக்கொண்டு அலுவலகத்திற்கு விட்டு சென்று விட்டார். அவர் தவறு செய்யாதவர், நியாயமானவர் இருந்திருந்தால் ஏன் பாதிக்கப்பட்ட மக்கள் கேள்வி கேட்கும் போதும் பத்திரிகையாளர்களுக்கும் இருக்கும்போதும் தைரியமாக பதிலை சொல்லி இருக்கலாம். ஆனால் மாறாக அவர் வெளியே சென்றதற்கு காரணம் என்ன? மேலும் காவல்துறை அதிகாரிகளை அழைத்ததற்கு காரணம் என்ன? இதற்கெல்லாம் ஒரே காரணம் மட்டும்தான். மின் நிலையத்தில் பொதுமக்கள் எந்த வேலைக்கு வந்தாலும் பணம் கொடுத்தால் மட்டும்தான் வேலை நடக்கிறது. பணம் கொடுக்கவில்லை என்றால் அதிகாரிகள் இல்லை, விடுமுறையில் உள்ளனர், வேறு ஒரு இடத்திற்கு சென்றுள்ளனர் என பொய்யான காரணங்களை கூறுகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட மாயக்கண்ணன் அவர் தாழ்த்தப்பட்ட ஜாதியை சார்ந்ததால் அவருக்கு எந்த நடவடிக்கையும் எடுப்பதும் இல்லை. அவரை கீழ்த்தரமாக பார்ப்பதும் கீழ்த்தரமாக பேசுவதும் இதே வாடிக்கையாக உள்ளது என்று பாதிக்கப்பட்டவர்கள் கூறுகின்றனர். மேலும் இன்றைய தினத்தில் கூட அலுவலகத்தில் அதிகாரிகள் யாரும் இல்லை. மேலும் இந்த பொம்மிடி துணை மின் நிலையத்தில் பல்வேறு புகார்கள் எழுந்து வருகிறது. எனவே தமிழ்நாடு முதல்வர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் லஞ்ச ஒழிப்பு துறையினர் கூடிய விரைவில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட எம் மாயக்கண்ணன் குடும்பத்திற்கு சரியான மின் இணைப்பு அமைத்து தரக்கூடியும் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கோரிக்கை மனு வைக்கின்றனர். CG News editor, publisher, உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
சார் வந்து எனக்கு வந்து கனெக்ஷன் முதல்ல ஹெச்பிடி எங்கள் வீட்டு நகரில் வந்து போட்டு மாட்டிருக்காங்க.
எங்கிருந்து வரீங்க? எங்கிருந்து?
குறிஞ்சிப்பட்டி இந்திரா நகர்லேருந்து வராங்க.
ஏன் பேசுனீங்களா?
பேசணும்.
சார், ஃபர்ஸ்ட் வந்து ரீடிங் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க சார். ரீடிங்
என்ன ஃபோன் வச்சிருக்கீங்க?
ஏங்க ரிப்போர்ட்டருங்க சார்.
ரிப்போர்ட்டர்லாம் கூப்பிட்டு உடனே வருவாங்க. நான் ரிப்போர்ட்டர் வச்சு நான் பேசுகிறேன். ரிப்போர்ட்லாம் இ வச்சு பேசுகிறேன்.
எப்படிங்க சார்?
இ வச்சு ரிப்போர்ட்டர் பேசுகிறேன்.
அப்படிங்களா?
கூப்பிட்டாங்க, வந்துருங்க சார்.
பப்ளிக் பிரச்சனை ப்ரெஸ்ஸுக்கு நான் வந்து நான் அலோவ் பண்ணுறது இல்லை.
இப்போ உங்கள் ஆஃபீஸ் மேலே தான் சார் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க.
4 மாதம்.
இல்லைங்க, ப்ரெஸ்ஸுக்கு பேசாதீங்க.
சார், அவங்க தனிப்பட்ட
சப்ஜெக்ட் என்ன நான் வந்து ஏ டெஸ்ட் பண்ண எது பண்ணல, என்ன பேசுறீங்க?
நாலு
வாப்பா, வாப்பா.
நாலு
4
மாசமா வரோம்.
நாம வாப்பா.
ரீடிங் எடுக்கணும்னு சொல்லிட்டு
கூப்பிட்டு கேளுங்க சார். நாங்கள அவங்களை கூப்பிட்டு கேளுங்க சார்.
எதுக்கு பொய் பேசணும் நேத்து என்கிட்ட?
கூப்பிட்டு கேளுங்க, அவரை கூப்பிட்டு கேளுங்க சார்.
எதுக்கு என்கிட்ட பொய் பேசணும் நேத்து?
4 மாதம் ஆகுது. அதுக்கான இது சொல்கிறது இல்லை, ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல.
அவர் பேசுங்க சார்.
அப்ப நான் வரும்போது தான் சார்.
எப்ப வந்து பாத்தீங்க?
என்ன, எப்ப டெய்லி வந்து பார்க்குறோம். நேத்து வந்து பார்த்தோம்.
ஏஏ பார்த்துருக்கோம்.
என்ன எப்ப பார்த்தீங்க?
ஆ, சீட்ல இருக்கிறது இல்லையா?
நீ சீட்டு இருக்கிறது இல்லையா? சீட்டுலயே இருக்கிறது இல்லையா?
நாங்க டெய்லி தான் வந்து பாக்குறோம், சீட்ல இருக்கிறது இல்லையா?
எங்க டியூட்டி பாக்குறீங்க நீங்க?
எங்க டியூட்டி பாக்குறீங்க? எங்க உக்காந்துக்கிறீங்க சீட்ல?
இப்ப நாங்க வந்து நாங்க உள்ள வந்தோம்.
இப்படி ஓடினா, இப்படி ஓடினா, இப்படி ஓடினா நாங்க என்ன? எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல். எங்க ஃபேமிலி ரொம்ப மன உளைச்சல் பண்றாங்க.
ஒவ்வொரு நாளும் வந்து வந்து இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கிறது கிடையாது.
ஆமா,
ஒண்ணு. ரெண்டாவது வந்து நாங்க வந்து கேட்டோம்னா ஒரு ரெஸ்பான்சிபிள் கிடையாது.
இதே மாதிரி தான் மரியாதை இல்லாம பேசுறது, பொறுமை இல்லாம பேசுறது, வெளியே போடுறது.
தெரியாது
4000 கட்டிக்கிறோம்.
சார். இதே கனெக்ஷன் நீங்க 4000 ரூபாய் கனெக்ட் இந்த மோதிரத்தை வச்சுட்டு வந்து அமௌண்ட் கொடுத்துருக்கிற கனெக்ஷன் கொடுத்துருக்கிறீங்க. சட்டம் அப்படியே ரெக்கார்டான ஒப்படைப்பேன் தானே.
இதே மாதிரிதான் சார், இதே தான்.
வருஷத்துக்கு 360 நாள் leave, AE leave, AD leave, இத்தனை பேரா அதெல்லாம் பார்க்கவே முடியாது.
JE leave, AD leave.
போயா வெளியன்றது தான் சட்டமே. உன்னால முடிஞ்சா போய் பார்த்துக்கிட்டு போறாரு ஒரு ஏடி.
இப்போ சொல்லிட்டு போறாரா இல்லையா ஒரு ஏடிய?
ஏடி என்ன சொல்றாரு?
என்னைய அதட்டினா என்ன அர்த்தம்? என்னைய ஏன் அதட்டுற? உன் பவரை வச்சு அதட்டுறியா?
பப்ளிக்கை வந்து நீ அதட்டுறதுக்கு வந்து நீ ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு. அந்த கவர்மெண்ட் சர்வெண்ட் வந்து ஒரு பப்ளிக் வந்து ஒரு பிரச்சனை சொல்லுதுன்னு சொன்னால் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க.
எங்க ஃபேமிலியை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க சார்.
பணம் கேட்காதனால தான்.
என் மைண்ட் டார்ச்சர் கொடுக்குறாங்க, மைண்ட் டார்ச்சர் கொடுக்குறாங்க. கம்யூனிட்டி ப்ராப்ளம் ஒன்று, உனக்கு வந்து நாங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை,
இப்போ ஒரு ஏடி அதிகாரி சொல்றாரு, உன்னால முடிஞ்சா போய் பாருன்றாரு.
பார்த்துக்கோ, உன்னால் முடிஞ்சா பார்த்துக்கோ,
அவர் எனக்கு டைம் கொடுக்குறாரு. அவர் எடுத்து செல்ல பேசின்னு போவாரு. அங்கங்க கிரவுண்டுக்கு செல்ல எடுத்து பேசின்னு போவாரு. டேபிள்ல உட்காந்து ஒரு பதில் சொல்ல மாட்டேன்றாரு. டேபிள்ல உக்காந்து இருக்கிற அதிகாரி உன்னால முடிஞ்சா போய் பாருன்றாரு.
உன்னால் முடிஞ்சதை போய் பார்த்துக்குமா நீ.
அவருக்கு சட்டபூர்வமான ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும் சார். அதிகமாக பேசுறாங்க. ஒரு எஸ்சி கம்யூனிட்டிக்காரன் வந்து இன்னைக்கு 2 அடுக்கு மாடி கட்டிக்கிட்டு 3 சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த கனெக்ஷனை கட் பண்ணணும். சுரேஷ்குமார் என்ற லைன்மேன் வந்து இந்த ஈபில எங்களுக்கு சொல்லி கட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. அவரால் தான் அந்த நடந்தது. பிரதீப் என்ற ஜேடிஓ வந்து எங்களை வந்து ரெஸ்பான்சிபிளே வெளியே போ வெளியே போன்றாரு.
வெளியேப்பா வெளியேப்பா வெளியேப்பா, கவர்மெண்ட் கட்டடத்தில் இப்போ ஏடி கட்ட வந்த உன்னால் முடிஞ்சதை போய் பாருன்றாரு.
போய் ஏடி கிட்ட வந்தோம். இந்த ஏடி என்ன உன்னால முடிஞ்சதை போய் பாருன்றாரு. அப்ப அவர் என்னத்துக்கு அந்த சீட்டில் இருக்கிறாரு? எங்களுக்கு ஒரு பதில், தக்க பதில் நடவடிக்கை இருக்கணும் சார்.
இருந்தா சார் டியூட்டி அவங்களுது. நீங்கள் வேணா நேரில் கூட வாங்க பாரு, எல்லாமே குறிச்சு நிற்பாங்க.
சார் ரீடிங் வந்து கரெக்டான ப்ராப்பரான டைமில் ரீடிங் வந்து வரது கிடையாது. வராரு, வந்துட்டு அப்போ நாங்கள் எங்கேயாவது வெளியில் போயிருக்கோன்னா டோர் லாக்கு இல்லை ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடாரு. வந்து கண்டினியூஸாக ரீடிங் கொடுக்கணும்ல, வந்து எக்ஸ்ட்ரா பெனால்ட்டி போடுறது இல்லை இல்லைன்ட்டு கம்யூனிட்டி பார்த்துட்டு அவர் லோக்கல், அவர் வந்து ஹையர் கம்யூனிட்டி, நாம் வந்து ஷெட்யூல் கேஸ்ட்ன்றதுனால அவர் வந்து உள்ளே வரத்துக்கு கூட தயங்குறாரு. வந்து கேட் திறந்து விட்டோம்னா கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு மெதுவாக பொறுமையாக அப்படி தான் வருவார். வந்து எடுத்துட்டு இப்போ நாம் வந்து சொல்கிறோன்னா கரெக்டாக எங்களுக்கு சொல்லணும் தகவல். அவர் வந்து சொன்னதே என்னன்னா, நான் ரீடிங் எடுக்க தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி திறந்து விட்டு சார். ஸ்டாஃப் வந்து ரீடிங் எடுக்கிற வந்திருக்கிறேன் அப்படின்னா நம்ம ப்ராப்பராக திறந்து விட்டு தான் ஆகணும். நாங்கள் ரீடிங் எடுக்க தான் வந்திருக்கிறாருன்னு போய் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். அவர் எங்களோட நாலேஜ் இல்லாமலே எங்களை வந்து இது ஃபோர்ஜரி பண்ணிட்டார். ரீடிங் இருக்கிறேன்னு சொல்லிட்டு கனெக்ஷன் எல்லாத்தையும் ப்ராப்பராக எழுதி கொண்டு போய் ஜேஇ வந்து உங்களுக்கு வந்து வெரிஃபைக்கு வருவார், எதுக்குன்னு கேட்டோம். இது வந்து கனெக்ஷன்லாம் வந்து தனித்தனியாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, எல்லாம் ஒன்றா யூஸ் பண்ணுறீங்களா, ஒரே வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களா, தனித்தனியாக இருக்கணும், தனித்தனி கிச்சன் இருக்கணும், தனித்தனி கேஸ் அடுப்பு இருக்கணும், தனி ஆதார் கார்டு இருக்கணும், தனி ரேஷன் கார்டு இருக்கணும்னு சொன்னார். ஸோ எல்லாமே இருக்குதுங்க சார், வந்து பார்க்கட்டும்னு நாங்கள் சொன்னோம். அதுக்கு நான் வந்து எடுக்கிறதுக்கு வந்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அவர் சொல்லலை, ரீடிங்குன்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபோர்ஜரி பண்ணி பேசி அப்புறமா உள்ளே வந்த பிறகு நான் இதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதை பற்றி நாங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்கல. என்கிட்ட ப்ராப்பராக எல்லாம் இருக்குது. அவர் எப்படி சொன்னால் எனக்கு என்னன்ட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணி விட்டோம். உள்ளே போய் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டார். அவர் வந்தார், ஜிபிஎஸ் ட்ராக்கரில் போட்டு நான் எங்கள் லொக்கேஷனில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களாவே வித்தவுட் நாலேஜ் அவங்களாவே எல்லாமே பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் காட்டினால ப்ராப்பராக கேஸ் அடுப்பு காட்டணும், ஆதார் கார்டு காட்டுறோம், ரேஷன் கார்டு காட்டுறோம், ஐடி ப்ரூஃப் வேணும்ட்டாங்க. செப்பரேட் ஃபேமிலி, நீங்கள் நியூக்ளியர் ஃபேமிலி தனித்தனியாக இருக்கிறீங்கன்னா வந்து உனக்கு எல்லா ப்ரூஃப் ஐடி ப்ரூஃப் காட்டுனா ஐடி ப்ரூஃப் எல்லாம் காட்டுறோம், ஆதாரு, ரேஷனு, இன்னும் இருக்கிறது என்ன இவ்வளோ தான் கேட்டாங்க அவங்க. இவ்வளோ தான் காட்டுறோம், வீடு தனியாக காட்டுறோம், கேஸ் அடுப்பு காட்டுறோம், கிச்சன் ரூம் காட்டுறோம், 3 கிச்சனு, 3 கேஸ் அடுப்பு, 3 வந்து ஐடி ப்ரூஃப். இதுக்கு மேலே என்னங்க சார் காட்ட முடியும்? வந்து ஜிபிஎஸ் ட்ராக்கரில் போட்டு அவர் பாட்டுக்கு நாலேஜ் இல்லாமல் மெர்ஜ் பண்ணி விட்டார் கனெக்ஷன், 3 கனெக்ஷனும்.
இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்கன்னு ஏதாவது உங்களுக்கு
காசு தான் சார் பிரச்சனை
சார் இது ஸ்டார்டிங்லேருந்தே ஃபுல்லாகவே அமௌண்ட்டு, காசு காசு காசு. இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க, இல்லாதவங்க எப்படிங்க சார் கொடுப்பாங்க? ஆரம்பத்துலேருந்தே ஒரு ஈபியில் ஒரு சாதாரணமாக ஒரு அடிப்படை தேவை, ஒரு லைட் அடிக்கிற, ஒரு லைட்டு எரியறதுக்கு கரண்ட் கொடுக்காம போனவங்க தான் இவங்க.
எவ்வளோ நாளாக கரண்ட் இல்லாமல் இருந்தீங்க வீடு கட்டி?
சார். 6 வருஷம் இருந்தாங்க, 8 வருஷம் தான் சார்.
8 வருஷமா
8 வருஷமாக நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது வந்து லைட்டு அடுத்த வீட்டில், ஃபோன் சார்ஜர் போகிறது போய் அடுத்த வீட்டில், எல்லாத்துக்கும் ஒரு சாப்பாடு சாப்பிட்றது மிக்சிலேருந்து எல்லாருமே அடுத்த வீட்டில். அந்த வீட்டில் நாங்கள் குடியே இல்லை கரண்ட் இல்லாமல். அவர் வந்து இது வந்து ஒரு அடிப்படை வசதி, ஒரு கரண்ட் லைட் எரிக்கிறது அப்படி வந்து சட்டத்தில் ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு ரமேஷ் ஏடி சார் தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் உங்களை யார் இப்படி பண்ணுது அப்படின்னு நாங்கள் காலை பிடிச்சி அழுந்தோம்.
ரமேஷ் ஏடி சொல்லு,
எங்கள் குடும்பமே அவர் காலில் விழுந்து அழுந்துச்சு. அவர் எங்களை பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காதனாலே நீங்கள் இப்படி மன வருத்தப்பட்டுட்டீங்க, இது ஒரு விஷயமே இல்லை, நான் வந்து என் கடமையை என் டியூட்டியை தான் நான் செய்கிறேன், இத்தனை இத்தனை வருஷம் உங்களுக்கு செய்யாமல் இருந்து செஞ்சதுனால அது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியுது. நாங்கள் காலை பிடிச்சி அவங்களுக்கு சொன்னோம்.
அதுக்கு முன்னாடி அதிகாரிங்க இப்போ கரண்ட் கொடுக்குறது எவ்வளோ பணம் கேட்டாங்க?
எல்லாருமே வந்தாங்க.
8 லட்சம், 5 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம்.
அவங்க அவங்களுக்கு என்னென்ன எல்லாமே லட்சக்கணக்கில் தான், லட்சக்கு.
ஆமாம்,
அப்பயும் வந்துட்டு இவர் வந்தாருன்னா அவருக்கு ஒரு அமௌண்ட்டு, அடுத்தவர் வந்தாருன்னா அவர் ஒரு அமௌண்ட்டு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாங்கள் ஒவ்வொரு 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 டைமும் வந்துட்டு ஒவ்வொரு ப்ளூ பிரிண்ட் போடுவாங்க.
ஃபோர்மேனுக்கு ஒரு அமௌண்ட்டு, ஒயர்மேனுக்கு ஒரு அமௌண்ட்டு, ஜேஐக்கு ஒரு அமௌண்ட்டு.
இவர் வந்து அவர் பொண்ணு போட்டுருவார், நெக்ஸ்ட் இருக்கிற வருவார், இவர் இந்த ஆஃபீஸர், அவர் ஃபோர்மேன் வராரு, அடுத்தது எல்ஐ வராரு, அவர் வராரு, இவர் வராருன்னு சொல்லிட்டு
கேஷியருக்கு ஒரு அமௌண்ட்டு.
ஆக மொத்தம் பணத்துக்காக உங்களை யூஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க.
எல்லாத்தையுமே போட்டாங்க.
அதுதான் இப்போ
எங்கள்
ஆனால் கடைசி
தெரியுது இப்போ வெளிச்சமாக.
வீட்டுக்காரர் ரிட்டையர்மெண்ட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டாங்க. என்கிட்ட பணம் இது வாங்குறதுக்காக தான் சார் அப்படி செய்கிறாங்க.
ப்ராப்பராக வந்து ஒன்றும் பண்ணலை. அதையெல்லாம் நாங்கள் வந்து ஒரு நல்ல மனுஷன் வந்து இப்படி கொடுத்துட்டு போயிடறோம். அதுலேருந்து அப்போ ஸ்ட்ரகிளான அப்போ ஒரு ஸ்டார்டிங் பிரச்சனை தான் இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. அப்போ எங்களுக்கு கரண்ட் கொடுக்காம வந்து நாங்கள் கரண்ட் வாங்கி 3 மீட்டர் தனியாக வச்சு எல்லாமே பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கிறதுனால அந்த பழி வாங்குற எண்ணம் நாங்கள் வந்து
ஒரு மீட்டருக்கு 4000 ரூபாய் கட்டணும் சார். ஒரு மீட்டருக்கு கவர்மெண்ட் ரூல்ஸு 1500, ஆனால் நான் 4000 கட்டியிருக்கிறேன்.
ஒரு ரூபா காசு கொடுக்காம நாங்கள் வாங்கிட்டோன்ற அந்த எண்ணம் இப்போ வந்து ஒரு நிர்வாகமே சேர்ந்து எங்களை பழி வாங்குது. ஒரு தமிழ்நாடு அரசு இப்போ வந்து இபி ஆஃபீஸ் மொத்தம் டோட்டலாக இருக்கிற மொத்த ஸ்டாஃபுங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை பழி வாங்கும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்?
உயர் அதிகாரி கேட்டபோது வந்து அவங்க எங்களை
அவர்
வெளியே போட்டாரு.
பார்க்கவே இல்லை, கேட்கவே இல்லைன்றாங்க.
எந்த
நீங்கள் பார்க்கல இதுக்கு
முன்னாடி அவரை
நாங்கள் எத்தனை சார் எந்த வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறது இல்லை.
பார்த்துருக்கிறோம், ஸ்டேபிள் இருக்கிறது இல்லைங்க சார்.
இப்போ நாங்கள் போய் பண்ணுறோமே, எங்களை பார்த்து ரொம்ப சீப்பாக கேவலமாக பார்க்குறாங்க. எங்களை பார்த்தா வெளியே நில்லுங்க, போய் இங்கே நின்று பேசாத, ரோடில் போய் நின்று பேசணும். அப்போ இபி ஆஃபீஸ்க்குள்ளே வரதுக்கு நாங்கள் யார்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வரணும்? இல்லை ரோடில் நின்று பேசணும் தான் ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? இன்றைக்கி நாங்கள் வந்து ரிப்போர்ட்டர் ப்ரெஸ்ஸை வச்சு நான் பேச மாட்டேன் முன்னாடின்னு சொல்கிறாரு. நீங்கள் நியாயமாக பண்ணியிருந்தா நீ ஏன் பயப்பட்டு எந்திரிச்சு ஓட போகிற? நீ நியாயமாக இருந்தால் டாக்குமெண்ட் ப்ராப்பர், நீ எத்தனை அதிகாரி வந்தாலும் உட்கார வச்சு எடுத்து உன்னால் காட்ட முடியும்ல.
இது 4 மாதத்து கரண்ட் பில்லுங்க
நீ எந்திரிச்சு ஓடும் போதே தெரியல நீ அந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கிறன்ற அர்த்தம். நாங்கள் வரும்போது காட்டலாம்ல.
அவர் வந்து பணம் வாங்கிறவர், அவர் வந்து டேபிள்லேயே உட்கார மாட்டார்.
இப்போ ஜேயை வந்து கேட்டோம், நான் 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 அப்படி பண்ணிட்டேன், எந்த ஆர்டர் என்ன ஆர்டர் வந்துச்சு உனக்கு, அது என் வீட்டை மட்டும் பண்ணணும்னு.
இதுதான் உண்மை,
அதே லைனில் நாங்கள் எல்லாமே எங்ககிட்ட வந்து ப்ரூஃபோடு இருக்குது, வீடியோவோடு நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அதே லைனில் ஒன் சர்வீஸில் இந்தாட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு கனெக்ஷன்லேருந்து அந்த வீட்டு கனெக்ஷன் ஃபுல்லாக இழுத்து டிவி வாஷிங் மிஷின் எல்லாம் ஓட்டுறோம். இந்த பக்கம் ஒன் சர்வீஸ்லேருந்து கனெக்ஷன் இழுத்து எல்லாம் ஓட்டுறாங்க. எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது, என்னால் ப்ரூஃப் பண்ண முடியும். என்கிட்ட வீடியோ ரெக்கார்டை நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம், என் கையில் இருக்குது. இவ்வளோ இருக்குது சார், நீங்கள் கேட்கல.
ஆதாரபூர்வமாக இருக்குது.
இப்படி இருக்கிற சமயத்தில் அதே லைனில் இருக்கிற நாங்கள் இப்போ கவர்மெண்ட் சொல்கிற மாதிரி தனித்தனி மீட்டரோட தனித்தனியாக தான் வச்சு வாங்கியிருக்கிறோம். எங்களுதை மட்டும் மெர்ஜ் பண்ணுறீங்க, ஏன் பண்ணுறீங்க? நான் வந்து கேட்குறேன், நான் இங்கே வந்து கேட்குறோம். அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, நான் கவர்மெண்ட்லேருந்து வந்துச்சு, நான் பண்ணிட்டேன், நான் உங்களுக்கு மாற்றி பண்ணி கொடுத்துட்றேன், உங்ககிட்ட எல்லா ஐடி
அது வந்து
நீங்க
ப்ரூஃப் இருக்குதா?
கவர்மெண்ட் ஆர்வம் வந்திருக்குது.
என்ன தவறே கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்கார வர வைக்கிறாங்க.
என்கிட்ட இன்டிமேஷன் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
என்ன ஏதாவது மிரட்டினீங்களா அவரை, இல்லை ஏதாவது சொன்னீங்களா?
சார்.
எதுக்காக போலீஸ் வர வைக்கிறாங்க?
ப்ரெஸ்ஸு கூட இருக்குது, ப்ரெஸ்ஸை கூப்பிட்டாங்கன்னு எங்களை அவர் தான் சார் போலீஸை வர சொல்லி
போலீஸ்
முன்னாடி ஒரு டைம் வரும்போது போலீஸ்காரர்
மிரட்டுறாங்க.
மிரட்டுறாரு.
அவர் தான் சார் போலீஸை வச்சு மிரட்டுறாரு.
நான் போலீஸை வச்சு நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு பேசுகிறாரு.
அதுதான் சார். இங்கே வந்து நம்ம ஒரு யார் வந்து நியாயத்தை நம்ம ஒரு குரல் உசத்தி என்ன ஏதுன்னு நம்ம கேட்கணும்னாவே அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணுறாங்க.
உடனே போலீஸை வர வச்சிருவாங்க
அவங்களும் போலீஸை உடனே கூப்பிட்றாங்க, நம்மளை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. ஏன்னா போலீஸ் வந்து அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்துட்டாங்க. இன்னும் நான் ஒரு பிரச்சனை நான் போய் கூப்பிட்டேன்னா இப்போ போலீஸ் பின்னாடி வருவாங்க. ஆனால் வந்து இப்போ அவங்க சொன்னாலும் என்ன நியாயம் எதுன்னு கேட்கணும். அவங்க சொல்கிறாங்க, அவங்கள வச்சு நாங்கள் எங்களை மிரட்டுறது. நீங்கள் பேசுகிறீங்களா வெளியே போய் நின்று பேசு, உனக்கு நீ அங்கே நின்று பேசுகிற, வெளியே போ ஃபஸ்ட்டு.
சார்.
இங்கே வந்து கேட்குறோம்.
ஏஇன்ற ஏஇ ஜேஇ ஏடி ஒருமையில் தான் சார் லேடிஸ் போனால் கூட பேசுவாங்க.
ஒரு ஏடி சார்.
என்கிட்ட ஒருமையில் தான் பேசினாரு.
அதுலேயே வந்துங்க சார் அவங்க வந்து
இப்போ ப்ரெஸ் முன்னாடி நீ வெளியே போ, நீ வா போ அப்படி தான் சார் பேசுவாங்க. ஸ்டாஃப் மாதிரி யாருமே பேச மாட்டாங்க சார்.
இப்போ லேடிஸே வந்துட்டு அவங்கள பார்த்து சிரித்து அவங்க வந்தாங்கன்னா சொன்னால் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவார். இதே ஆஃபீஸில் நடக்குது, இதே ஸ்டாஃபுங்க பண்ணுறாங்க. அவங்கள வந்து சிரித்து பேசணும்னாலும் அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா பேசுவாங்க. எல்லா இடத்துலையும் கடைக்கா நின்று பேசுகிறாங்க, எல்லாருக்கிட்டையும் பேசுகிறாங்க. இதே நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோம் செய்கிறோம் ப்ராப்பராக கேட்குறோன்னா நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க, வெளியே போனிடுவாங்க. ஒன்றா கம்யூனிட்டி பேஸ்டு, ஒன்று அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இல்லாட்டி வந்து கமிஷனு. இதே தான். இது நாங்கள் வந்து கேட்டதுக்கும் இல்லைங்க சார்,
எதிர்பார்ப்பு இல்லாமல் எதுவுமே நடக்கிறதில்ல.
ஆஹா இல்லைங்க சார்.
எதுவுமே இல்லை. அது நாங்கள் வந்து ப்ராப்பராக நீ ப்ராப்பரான இதுக்கு கேட்டேன், ரீசன் கேட்டேன், நான் வந்து பண்ணிட்டேன், நான் ஜிபிஎஸ் ட்ராக்கர் நான் மேலே ஒன்றும் போட்டுட்டேன்றது மற்றவர் சொல்லி தான் தெரியும். நான் வந்து இப்போ நான் கேட்குறேன் சார், எனக்கு வந்து ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க, என்கிட்ட நான் எங்ககிட்ட சொல்லாமல் நாலேஜ் இல்லாமல் பண்ணிட்டீங்கல்ல என்னன்னு சொல்லி கேட்கும்போது ப்ரூஃப் கொடுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் விடுங்கன்னு சொன்னார்.
கொடுத்து 7ஆம் தேதி 4வது மாதம் கொடுத்துருக்கோம் இந்த அந்த அட்ரஸில். அதுவும் நாங்கள் ஒன்றா எழுதிட்டு வந்தால் போதும், நீங்கள் ஏன் 3 குடும்பமாக தனித்தனியாக எழுதிட்டு வந்திருக்கீங்க? இருக்கிறத தானே சார் எழுதி கொடுக்குறோம். நாங்கள் தனித்தனி ஃபேமிலி, தனித்தனி ஆதார், தனித்தனி ரேஷனு, தனித்தனி லெட்டர் ஃபார்மேட் கொடுத்துருக்குறேன். 3 குடும்பம் 3 மாதம் சேர்ந்து. இப்போ ஒரு வீட்டில் இருக்கிற அடுத்த வீட்டில் வந்து நாங்கள் கட்ட மாட்டேன்றாங்க. அண்ணன் தம்பிங்க பிரச்சனை வருது, அவங்க பொண்டாட்டிங்க வந்து நாங்கள் முடியாது, நாங்கள் கம்மியாக யூஸ் பண்ணோம், அவங்க அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, நான் கட்ட மாட்டேன், நீ கட்ட மாட்டேன். இதனால குடும்பமே ஒட்டுமொத்த குடும்பமே பாதிக்கப்படுது. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கிறதுனால தானே நாங்கள் தனித்தனியாக வாங்கி வச்சிருக்கோம். தனித்தனி குடும்பம் நீ வெரிஃபை பண்ணல, ஏன் பண்ண நீ அந்த ஃபர்ஸ்ட் அந்த தப்பு நீ ஏன் பண்ண கேட்டால் நான் பண்ண, நீ என்ன ரீசனு, என்ன நாங்கள் உனக்கு காட்டாமல் போயிட்டோம், என்ன என்கிட்ட எவிடன்ஸ் இல்லை, ஏன் பண்ண, நான் பண்ணிட்டேன், நான் திரும்பி பண்ணித்தரேன். அதையும் நாங்கள் மனசார ஏற்றுக்கிட்டு சரி திரும்ப பண்ணி கொடுத்துறேன்னு சொல்கிறாருன்னு வந்து கேட்டால் அலோவ் பண்ணுறது கிடையாது. சிரிக்கிறாரு. கேட்டால் சிரிச்சுட்டு நான் பண்ணி கொடுக்குறேன் சார், இங்கே பாருங்கள் இப்படியெல்லாம் இதே லைனில் இவ்வளோலாம் பண்ணியிருக்கிறாங்க, செஞ்சுருக்காங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ணுறவர் ஒரு லோக்கலில் இருக்கிற ஃபோர்மேன். ஏன்னா அவர் தான் கேஸ்ட் பார்த்துட்டு இதை பண்ணுறாரு. ஹையர் கம்யூனிட்டி
கம்யூனிட்டி பார்த்து தான் சார் அவங்க காட்டுக்கு காலனியில் யார் யார் வேலைக்கு போகிறாங்களோ,
சுரேஷ் லைன்மேன்.
அவர் பேருங்களா?
ஆமாம்,
ஆமாங்க,
Suresh
காலனியில் யார் யார் அவங்க சுரேஷ் வீட்டு காட்டுக்கு வேலைக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க.
மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு அவரு தான் இதை பண்ணதே. ஏன்னா லோக்கலில் இருக்கிறதும் இப்போ இங்கே வந்து உக்காந்துருக்கிறாரு ஜேஇனா
அவருக்கு என் வீட்டில் 3 கனெக்ஷன் இருக்கிறது அவருக்கு பிடிக்கலைங்க சார்.
அவருக்கு தெரியும். ஆனால் இப்போ அவர் வந்து அந்த ஃபோர்மேன் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ நடந்த இன்சிடென்ட் வரைக்கும் அவருக்கு தெரியும்.
அவர் வந்து ஒரு கனெக்ஷன் தான் அந்த வீட்டில் இருக்கணும்.
அந்த கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி இப்படி இருக்கிறாருன்னு சொல்லி அதை தூக்கிட்டு வந்து ஜெய்க்கு கிட்ட கொடுத்து அந்த நாலேஜ் போட்டு எப்படி எங்கே இந்த எல்லாத்தையும் விட்டுட்டு
எல்லாமே ஹையர் கம்யூனிட்டி சார். நாங்கள் எஸ்சின்றதுனால எங்களை ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க.
இவ்வளோ கனெக்ஷனு ஒரு ஒன் சர்வீஸில்
எங்கள் குடும்பம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. எங்களுக்கு மன உளைச்சல் அதிகம் சார். டெய்லி டெய்லி ஒவ்வொரு நாளும் இபி ஆஃபீஸ்க்காக வந்து உக்காந்துக்கிறோம் சார். நாங்கள் யாருமே இருக்கிறதில்ல சார்.
யாருமே டேபிளில் இருக்கிறது இல்லைங்க சார்.
போண்டா கடையில் போய் கெஞ்சுறோம் சார், சாராய் கடையில் கெஞ்சுறோம் சார். நானும் எங்கேயுமே எங்களை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லைங்க சார். எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குதுங்க சார். எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு எங்கள் மேலே கருணை காட்டி எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் சார்.
என் கனெக்ஷனை வந்து
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் சார்.
நாங்கள் என்னங்க சார், நாங்கள் வேறு என்ன கேட்டோம்?
தனித்தனியாக பிரித்து கொடுக்குமாறு கேட்கிறோம்.
எங்களுக்கு எங்கள் ப்ராப்பராக இருந்த எங்கள் கனெக்ஷனை தனித்தனி கனெக்ஷனாக இருந்தது தானே ஆல்ரெடி. புதுசாக நாங்கள் எதுவும் கேட்கலையே. எப்போ இருந்ததை நீ தான் பண்ணிட்ட.
புது கனெக்ஷன் கேட்கலையா சார், பணம் கட்டி வாங்கினது தானே.
எந்த ரூல்ஸ் வந்து ஜியோ வந்து எடுத்து காட்ட சொல்லுங்க, நான் பார்க்குறேன். அதுவும் பர்டிகுலராக எங்கள் வீட்டுக்கு மட்டும் தான் வந்திருக்குதான்னு காட்ட சொல்லு. இல்லை இந்த துறிஞ்சிப்பட்டி வரைக்கும் நீ எத்தனை வீடு பண்ணியிருக்குன்னு காட்ட சொல்லு. இதெல்லாம் பப்ளிக்கிட்ட காட்டுறதுக்கு ரூல்ஸே கிடையாதா?
இப்போ நீங்களும் தான் இருந்தீங்க.
ரைட்ஸே இல்லையா?
நாங்கள் என்னங்க சார் ஏடியை தரக்குறவாக பேசணும்?
நாங்கள் போய் பேசினா எந்திரிச்சு போயிடுறாரு.
நாங்கள் எதையுமே பேசலை. பிரச வர சொல்லிக்கிறேன்னு சொல்லி போலீஸை வர சொல்கிறாரு அவர் சார். வெளியே போ.
பிரச்சனை என்னங்க, இப்போ பெருசு வந்து ஆயுதங்களோட போய் அவங்கள தாக்க போயிட்டாங்க.
இருக்கிறத போட போகிறாங்க மக்கள் வந்து இருக்கிறத போடுறாங்க.
இப்போ வந்து உங்களை வர சொன்னதுக்காக,
அதை நீங்கள் நேர்மையான அதிகாரியாக இருந்தால் தகவல் கொடுக்கணும் இல்லையா?
நேர்மையான அதிகாரியாக இருந்தால் டேபிளில் உக்காந்துன்னு என்ன நடந்துச்சுன்னு கேட்டிருக்கணும்.
இப்போ உங்களை வர சொன்னதுக்காக என்னை ஒருமையில் பேசி வெளியே போன்னு சொல்லிட்டு போலீஸை வர வச்சு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். எங்களுக்கு வந்து எங்கள் கனெக்ஷனை தனித்தனி கனெக்ஷனாக பண்ணி கொடுக்கணும். நாங்கள் யார் யாருக்கிட்ட போயுமே வேலை ஆகலை. பிரஸை வர வச்சு கொடுத்துருக்குறோம். மண்டே வந்து மண்டேக்குள்ளே எங்களுக்கு நடக்கலைன்னா கலெக்டரை போய் பார்க்குவோம். நாங்கள் ஐஏஎஸை பார்க்குவோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்கள் குடும்பத்தின் மீது கருணை காமிச்சு எங்களுக்கு வந்து
அதிகாரி
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், எங்களுக்கு நீதி கிடைக்கணும், எங்கள் கனெக்ஷனை எங்களுக்கு திருப்பி வாங்கி கொடுக்கணும். அதிகாரிங்களை வந்து என்னை 2 மாதமாக 3 மாதமாக மன உளைச்சல் பண்ண அதிகாரிங்க மேலே மீது வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் எங்களுக்கு.
உங்களுக்கு
அன்னைக்கு வந்து ஒண்ணுமே சொல்லல.
உங்களுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் தெரியுமா?
ஜிபிஎஸ் ட்ராக்கர் லொகேஷன் போட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு மெர்ஜ் பண்ணிட்டு போயிட்டு நான் போட்டேன், நான் வந்தேன், நான் இதுக்காக தான் வந்திருக்கேன், இந்த பர்பஸ்க்காக வந்திருக்கேன், நான் மெர்ஜ் பண்றதுக்கு வந்திருக்கேன், இதுன்னு எங்ககிட்ட சொல்லவே கிடையாது.
சார், உண்மையிலேயே ஒரு மனிதாகத்தான் தான் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுக்காத விட்டேன் நான். உன்னை இனிமே விட மாட்டேன். நான் ஹைகோர்ட்ல கேஸ் கொடுக்குறேன்.
இது வரைக்கும் என்கிட்ட இந்த நாலேஜே சொல்லைங்க சார்.
இன்னைக்கு நான் வந்து சொன்னேன்.
ஜேஏ மாத்தி மாத்தி எங்களை கொண்டாந்து குடுன்னு சொல்லி 3 மாசமா நடக்க வச்சு பொய் பேசினா என்னங்க சார் அர்த்தம்?
சரி, அப்படி இருக்கிற ஒரு லெட்டர் கொடுத்தா நான் பண்ணி கொடுத்துறேன்னு எதுக்கு சொல்லணும்? ஒவ்வொரு டைம் வந்து நான் பண்ணி கொடுக்குறேன், நீங்க பேசாதீங்க எதுவுமே, நான் பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னார் இன்னைக்கு. அது இன்னைக்கு வந்து உட்காந்து பேசுறாரு.
ஆனா இன்னைக்கு வந்து நானே எப்ப சொன்னேன்னு பேசுறாரு.
அப்ப நீ என்னத்தை எதிர்பார்த்து சொன்ன?
அப்ப உனக்கு இந்த நான் அமௌண்ட் கொடுக்கட்டுமா? இப்போ எவ்வளோ காசு வேணும் நான் கொடுத்துட்டு போறேன்.
என்ன எதிர்பார்த்து சொன்ன?
ஏற்கனவே காசு வாங்கி தான் கனெக்ஷனே வாங்கினேன்.
ஏன் பண்ணல?
இப்போ காசு கேட்குறேன், 10,000 கேட்குறேன் கொடுக்குறேன், 50,000 கேட்குறேன் கொடுக்குறேன். ஏற்கனவே வாங்கினவங்க தானே நீங்கள்.